கதையின் தலைப்பு ஆந்தை கற்றுக் கொடுத்த பாடம்.
ஒரு மேகமூட்டமான மாலை நேரத்தில் ராகவ் என்ற இளம் வேட்டைக்காரன் தனது வில்லுடன் அடர்ந்த காட்டுக்குள் நுழைந்தான். நான் சிறந்த வேட்டைக்காரன் என்று நிரூபிப்பேன் என்று அவன் பெருமையுடன் கூறி ஒரு பெரிய வேட்டைக்காக ஆவலுடன் இருந்தான். பல மணி நேரங்கள் கடந்துவிட்டன. ஆனால் ராகவுக்கு எதுவும் கிடைக்கவில்லை. அவன் வெகு தூரம் காட்டுக்குள் ஆழமாக வழிதவறி வந்துவிட்டான் என்பதை உணர்ந்தான். காடு இப்போது முற்றிலும் இருண்டுவிட்டது. மேலும் வினோதமான ஒளிகள் அவனை சுற்றி எதிரொலித்தன. பயம் அவன் இதயத்தில் நுழைந்து அவனை நடுங்க வைத்தது. ஒரு பெரிய மரத்தின் அடியில் அமர்ந்த ராகவ் கோபமாக முணுமுணுத்தான். என்னால் ஏன் வெளியே செல்லும் வழியை கண்டுபிடிக்க முடியவில்லை? நான் உண்மையிலேயே முட்டாளா? அப்போது மேலிருந்து ஒரு மெல்லிய கூக்குரல் வந்தது. வாணி என்ற அமைதியான, புத்திசாலியான ஆந்தை ஒரு கிளையில் அமர்ந்தது. இளம் வயதினரே, ஏன் கவலையாக இருக்கிறீர்கள் என்று அவள் மெதுவாக கேட்டாள். நான் என் பலத்தை நிரூபிக்க வந்தேன் என்று ராகவ் ஆந்தையை பார்த்து ஒப்புக்கொண்டான். ஆனால் இப்போது நான் தொலைந்துவிட்டேன். என் அகந்தை என்னை பிடித்துவிட்டது. வாணி மெதுவாக கண் சிமிட்டினாள். ராகவ், கவனமாக கேள். காடு பொறுமையை மதிக்கிறது. நீரோடையை இரக்கமாக பின்தொடருங்கள். அது எப்போதும் உங்களை வெளியே அழைத்துச் செல்லும். ராகவ் கீழ்ப்படிந்து சொட்டும் நீரோடையை படிப்படியாக பின்தொடர்ந்தான். விரைவில் அடர்ந்த மரங்கள் விலகி அவனுடைய கிராமத்தின் வசதியான விளக்குகள் வெளிப்பட்டன. நிம்மதி அவனை மூழ்கடித்தது. மறுநாள் காலை ராகவ் தனது வில்லுடன் அல்ல பழங்களை வழங்கிக் கொண்டு காட்டுக்குத் திரும்பினான். அவன் கூப்பிட்டான், நன்றி வாணி, அகந்தையை விட ஞானம் பெரியது என்பதை நீங்கள் எனக்குக் காட்டினீர்கள். அன்றிலிருந்து ராகவ் காட்டின் பாதுகாவலனாக ஆனான். மேலும் வாணி என்ற புத்திசாலியான ஆந்தை மேலே இருந்து பார்த்து பணிவைக் கற்றுக்கொண்ட பையனை பார்த்து பெருமைப்பட்டாள்.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், பெருமை நம்மை வழிதவறச் செய்கிறது, ஆனால் ஞானமும் பணிவும் நமக்கு நல்ல வழியைக் காட்டுகின்றன.